மாசத்துல வர்ற அமாவாசையில செய்ய முடியல, விரதம் பிடிக்க முடியல, வருடத்திற்கு திதி தெரியல, தர்ப்பணம் தெரியலன்னா மூன்று எக்ஸம்ஷன் வச்சிருக்கிறார். அதுல புரட்டாசி என்பது கூட்டம் கூட்டமா வருவாங்க. இந்த பூமியில இறந்தவன் எல்லாரும் வருவான். தொடர்ந்து பதினான்கு நாட்கள் இதை செய்து வந்தால் போதும், அட்ட தரித்திரம் தொலையும். என் கணவனார் செய்ய மாட்டார் சாமி, அவர் ஒரு மோசம் பிடிச்சவர், அதெல்லாம் செய்ய மாட்டார். அப்ப நான் செய்யலாமா? எள்ளும் தண்ணி விடலாமா? செய்யக்கூடாது. அப்புறம் என்னதான் பண்றது? என் வீட்டுக்காரியோட அப்பா அம்மா இல்லை, இறந்துட்டாங்க, அந்த வீட்டில் வெறும் பெண்கள் தான், பெண் வாரிசு தான் இருக்கு. எங்க மாப்பிள்ளை செய்யலாமா? முதல் நாள் உடுத்திய துணியை உடுத்தக்கூடாது, ஆண் பெண் உறவு கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஒவ்வொருத்தர் பேரா சொல்லலாம். அப்பா பேரை சொல்லி அப்பா இதை ஏத்துக்கங்க, ஒவ்வொரு உறவுகளா பேரை சொல்லுங்க. சான்ஸ்கிரிட்ல சொல்லத்தான் கடவுள் ஏத்துக்குவாருன்னு இல்லை. அப்பாவும் அங்கங்க லோ லோன்னு அலைஞ்சு எவங்கால விழுந்தாத ரெண்டு வருமானத்தை பெருக்கி கொண்டுட்டு வந்து சோத்துக்கும் துணிமணிக்கும் குடும்ப மானத்திற்கும் அந்த ஆள் பாடுபட்டார். நாம் இன்னைக்கு சௌகரியமா இருக்கணும்னு நம்ம அப்பாவை மறக்கக்கூடாது ஐயா. என்னை பற்றி ஐயா நீங்கள்லாம் மறக்கக்கூடாது. அப்பா அம்மா ஆயிரம் தப்பு நல்லதோ கெட்டதோ பண்ணிட்டு போயிருப்பான். செத்துட்டா அவன் பெரியவன் பெருமாளுக்கு சமான். இந்த பதினான்கு நாட்கள் தெரியலையே சாமி, நாங்கள் செய்ய முடியல, எங்களுக்கு யாரும் சொல்லித்தர வரல அப்படின்னா இதை நீங்க இப்ப நான் ஐயா சொல்றதை குறிச்சிக்கங்க. ஸ்ரீ குருப்பியோ நமகா. வணக்கம் நேயர்களே, நம்முடைய Play Tamil சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னைக்கு மகாலய பட்ச அமாவாசை தினங்கள், மகாலய பட்சம் என்றால் என்ன என்பதை பற்றி தான் சிந்திக்க போகிறோம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் குடும்பம் குலம் உயர வேண்டும். அவன் வேலை பார்க்கிற இடம், வேலை பார்க்கிற தொழில், உத்தியோகம், வியாபாரம், உள்நாடு வெளிநாடு எல்லா வகைகளிலும் ஒருவன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தொழில் நடக்கணும்னால் இறந்தவர்களுடைய ஆசீர்வாதம் தேவை. மறைந்த நம் முன்னோர்கள் பித்ரு உலகத்திலே இருந்து இந்த பதினைந்து நாட்கள், அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமி தேதியில் இருந்து இந்த பதினான்கு நாட்கள், பௌர்ணமியிலிருந்து அடுத்த பிரதமை, துதியை, திருதியை அப்படின்னு சொல்லி பதினான்கு நாட்கள், அதுதான் மகாலய பட்சம். இந்த பதினாலு நாள், இந்த நாட்கள்ல ஒரு விசேஷம் இருக்கிறது. ஒரு மனிதன் வருந்துகிறான், கஷ்டப்படுகிறான், ஏழையாக இருக்கிறான், துயரத்தில் இருக்கிறான், நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், குடும்பத்தினுடைய தேவைகள் இல்லாமல் இருக்கிறான், எதெல்லாம் வாழ்வில் குறைவாக இருக்கிறதோ வாழ்க்கையை நிரப்புவதற்குரிய காலம் இந்த பதினான்கு நாட்கள். போய பிழையும் புகுவான் நின்றனவும் தீயனில் தூசாகம் என்று ஆழ்வார்கள் சொல்கிறார்கள்.
மறைந்திரு மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைட்டால் கட்டக்கூடிய காலம். எவ்வளவு வறுமை தரித்திரம் இருந்தாலும் உடைச்சு தூக்கி போடக்கூடியதற்கு இந்த பதினாலு நாட்கள் சில பூஜைகளை செய்தா போதும். பூஜைனா நம்மால் பயந்து ஓடுறோம். அதனால மகாலய பட்சம் இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும். இறந்தவர்களுக்கு அன்னமும் தண்ணீரும் நாம் தான் பூமியிலிருந்து அனுப்ப வேண்டும். இறப்பிற்கு பிறகு மேலுலக வாசிகளாக மாறிவிட்டாலும் அன்னமய கோஷம் என்று சொல்லக்கூடிய பசி தாகம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்ப இறந்தவர்களுக்கு நாம் நித்தம் நித்தம் உணவு வைக்க வேண்டும். அவர்கள் இறந்த தினத்தில் திதி தர்ப்பணத்தை தவசத்தை இடைவிடாது செய்ய வேண்டும். மனிதர்கள் வேலை, சூழல், இடம் மாற்றம், வறுமை, துக்கம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனை, கிரக பீடைகளின் காரணமாக இதை குறித்து வைக்க தவறிவிடுகிறார்கள். எங்க அப்பா எப்படி இறந்தார்னு தெரியல, அம்மா இறந்த தேதியும் தெரியல, எங்க அண்ணன் இறந்தா தேதி தெரியல, என் மனைவி இறந்த தேதியும் தெரியல. இப்படி நம்மளோடு உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார்கள் இறந்தவர்களுக்கெல்லாம் நாம் இந்த பதினான்கு நாட்கள் அன்னமும் தண்ணீரும் எள்ளும் நீரும் இறைத்து நீரை இறைத்து மதியம் ஒரு வேளையாவது தளவால இலை போட்டு சமைச்சு நீர் விளாவி அவர்களுக்கு படையல் போட்டு அதை வேறுவாருக்கு தானமான கொடுத்து மாலையில் வீட்டில் மங்களகரமாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி தொடர்ந்து பதினான்கு நாட்கள் இதை செய்து வந்தால் போதும், அட்ட தரித்திரம் தொலையும். இந்த பதினான்கு நாட்கள் மாசத்துல வர்ற அமாவாசையில செய்ய முடியல, விரதம் பிடிக்க முடியல, வருடத்திற்கு திதி தெரியல, தர்ப்பணம் தெரியலன்னா மூன்று எக்ஸம்ஷன் வச்சிருக்கிறார். ஆடி, தை மாசம், புரட்டாசி. அதுல புரட்டாசி என்பது கூட்டம் கூட்டமா வருவாங்க. இந்த பூமியில இறந்தவன் எல்லாரும் வருவான். அப்ப நம்ம குடும்பத்திலே நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, மாமனார், மாமியார், அத்தை, அப்பாவோட பிறந்தவங்க, அம்மாவோட பிறந்தவங்க எல்லாரும் வருவாங்க. இப்படி எல்லாரும் வருகின்ற பொழுது இது ஒரு விழா காலம் மாதிரி. இந்த பதினான்கு நாட்கள் தெரியலையே சாமி, நாங்க செய்ய முடியல, எங்களுக்கு யாரும் சொல்லித்தர வரல அப்படின்னா இதை நீங்க இப்ப நான் ஐயா சொல்றதை குறிச்சுக்குங்க. இந்த வருடத்திற்கு மற்ற மாதங்கள்ல வர்ற அமாவாசை என்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட நீங்க என்ன பண்ணலாம், அடியேன்னு சொல்றேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து குளிங்க. குளிச்சுட்டு விளக்க பொருத்தக்கூடாது. யார் யார் முதல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். இறந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய இந்த பதினான்கு நாட்கள்ல முதல்ல கடவுள் வழிபாடு கூடாது. மூத்தோர் முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகுதான் அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் பூஜை அறையில விளக்கேற்றணும். இறந்தவங்க படம் இருந்தா இறக்கி வைங்க.
அலங்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய ஒரு ஒரு ஸ்டாண்டில் வச்சு ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. அதை காலையில் விளக்கு ஏற்றுங்க, பத்தி பொருத்துங்க, ஒரு செம்பில் தண்ணீர் வைங்க. காலையில் எழுந்தவுடன் அப்பா அம்மா இல்லாதவர்கள், அப்பா அம்மா இல்லாதவர்கள் அவர்கள் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு, ஒரு எள்ளு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. கருப்பு எள் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எடுத்து இப்படி கையில் இப்படி சாய்த்து வைத்து விடுங்க. உங்க வீட்டுக்காரமாவை தீர்த்த விட சொல்லுங்க. ஏ சூரிய பகவானே, எம் முன்னோர்கள் எங்கள் குலத்திலே இறந்தவர்கள் ஆணும் பெண்ணும் மூவேழு தலைமுறை சார்ந்தவர்கள் இறந்திருந்தால், அவர்கள் யமவாதனையில் இருந்தால், அன்னமும் தண்ணியும் இல்லாமல் இருந்தால், நான் கொடைக்கின்ற இந்த எள்ளும் நீரையும் இறைக்கின்றேன், நீர் அதை கொண்டு போய் என் முன்னோர்களுக்கு தாக சாந்தி ஏற்படுத்து என்று சொல்லி நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் கையில் இப்படி இப்படி பாருங்க, கையை இப்படி சாய்ச்சி வச்சு அதில் எள்ளும் தண்ணீர் விடலாம். அப்படி விட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒவ்வொருத்தர் பேரா சொல்லலாம். அப்பா பேரை சொல்லி அப்பா இதை ஏத்துக்கங்க, ஒவ்வொரு உறவுகளா பேரை சொல்லுங்க. சான்ஸ்கிரிட்ல சொல்லத்தான் கடவுள் ஏத்துக்குவாருன்னு இல்லை, சுத்தமான தமிழ்ல அழகா அற்புதமா ஒவ்வொரு பேரை சொல்லி, புரியுதுங்களா? அப்பா பேரை சொல்லி இதம் தர்ப்பணம் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லி சொல்லி தீர்த்தத்தை கையில விடுங்க. கையில விட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கால் படாத இடத்துல கொண்டு போய் விடுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க பண்ண முடியாத சிங்கிலேயே விட்டுருங்க. புரியுதா? சரி, இப்ப நம்மளோட பிறந்த அண்ணன் தம்பி, நம்ம நண்பர்கள், நம்ம ஃப்ரெண்டு, நம்ம ஃப்ரெண்டோட அப்பா, யாருக்கு வேணாலும் நாம இந்த தர்ப்பணம் செய்யலாம். அப்ப இந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது ஆண்கள் எப்படி இருக்கணும்? மனைவி இல்லாதவர்கள், மனைவி இல்லாதவர்கள் தர்ப்பணம் பண்ணலாம். இப்ப குழந்தை இறந்து போச்சு, சின்ன வயசுல இறந்து போச்சு அப்படின்னா அப்பா அம்மா இருக்கிறவங்க ஆண்கள் மட்டும் இந்த தர்ப்பணத்தை செய்யலாம், தகப்பன் செய்யலாம். இதை ரெண்டு வழி. ரெண்டாவது, பெண்கள் எல்லாரும் எள்ளும் தண்ணீர் இறைக்கக்கூடாது. நீங்க ரெண்டே வேலை செய்யலாம். இலை போட்டு படைக்கலாம், மாலையில அகல் விளக்கு ஏத்தலாம். வசதி இருந்தா கோயிலில் போய் ஒரு மோட்ச தீபம் ஏத்தலாம், பதினாலு நாளும் ஏத்தலாம். சரி, என் கணவனார் செய்ய மாட்டார் சாமி, அவர் ஒரு மோசம் பிடிச்சவர், அதெல்லாம் செய்ய மாட்டார். அப்ப நான் செய்யலாமா? எள்ளும் தண்ணி விடலாமா? செய்யக்கூடாது. அப்புறம் என்னதான் பண்றது அப்படின்னா, நீங்க அந்த உங்க மாமனார் மாமியார் கணவனார் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இறந்து போனவங்களாம் எல்லாரும் இவ நினைச்சு படைகள் போட்டு நீர் விளாவி தீபாரதனை காட்டி காக்காய்க்கு வச்சுக்கிட்டு நீங்கள் அவருக்கு சாப்பாடாக கொடுக்கலாம். மாலையில் அத்தனை பேருக்கு போய் ஒவ்வொரு விளக்கு ஏற்றலாம். இப்படி செய்யலாம் பெண்கள். சரி சரி இப்படிலாம் இருக்கு. என் வீட்டுக்காரியோட அப்பா அம்மா இல்லை, இறந்துட்டாங்க, அந்த வீட்டில் வெறும் பெண்கள் தான், பெண் வாரிசு தான் இருக்கு. எங்கள் மாப்பிள்ளை செய்யலாமா? மாப்பிள்ளை செய்யலாம். அவங்க அப்பா அம்மா இருந்தாருன்னா எள்ளு தண்ணி இறைக்கக்கூடாது. உங்க வீட்டுக்காரருடைய அப்பா அம்மா உயிரோடு இல்லைன்னா அவர் மாமனார் அத்தை எல்லாருக்கும் தர்ப்பணம் பண்ணலாம். அப்படி இருக்கிறாரு, அவங்களுக்கு எங்க மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இருக்காங்க. இப்போ ஒரு வீட்டுக்காரம்மா இருக்கு, அவங்க வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மா இருக்கு. உங்களுக்கு அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதை நீங்க பெண் வாரிசு செய்ய முடியாது. நீங்க பெண்கள் எள்ளும் தண்ணீரை இறைக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுக்காரர் செய்ய சொல்லாமான்னா அவங்க அப்பா அம்மா இல்லாத பட்சத்தில் செய்யலாம். அப்புறம் என்னதான் செய்யறது? நினைத்து வைத்து போட்டோ வச்சு விளக்கேற்றலாம், இலையை போட்டு படையல் போடலாம், வீட்லேயே அகல் விளக்கேற்றலாம், வெளியே ஏற்றலாம். சரி, இவ்வளவுதான் லாஜிக். இந்த பதினான்கு நாட்கள் முன்னோர் வழிபாடு முடிச்சா Mahalaya Amavasai அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி எல்லாம் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் சைவ உணவு எடுத்துக்கொள்ளணும். முதல் நாள் உடுத்திய துணியை உடுத்தக்கூடாது, ஆண் பெண் உறவு கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, தீட்டு வீட்டுக்கும் இறப்பு வீட்டுக்கும் போகக்கூடாது. இப்படியெல்லாம் கரெக்டாக பதினாலு நாட்கள் ரொம்ப ஜெனியூனாக இருந்துக்கிட்டீங்கன்னா அப்படியே முன்னோர்கள் மேல் உலகத்திலிருந்து வந்து தங்கியிருப்பாங்க. அவங்க நம்ம நம்மளை நினைத்து பூஜை பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு சுகமாக இருந்துட்டு யாருக்காக அவங்க வாழ்ந்தாங்க? நமக்காக தானே வாழ்ந்தாங்க. ஒரு அம்மா பிள்ளையை எப்படி சுமந்திருப்ப, கஷ்டப்பட்டு நொந்து வந்து எவ்வளவு சுமையார், எவ்வளோ நாள் பத்து மாதம் சுமந்திருக்கிறா. அந்த சுமையை இறக்கி வச்சா அவன் யாருக்காக வாழ்ந்தா? உங்களுக்கு தானே வாழ்ந்தா, உங்கள் பிள்ளைகளுக்காக தானே அவள் வாழ்ந்தா. அவளுக்காக எண்ணி நீங்கள் ஏன் பூஜை பண்ணக்கூடாது, ஏன் விரதம் இருக்கக்கூடாது, சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. காலையில் செஞ்சுட்டு அப்புறம் சாப்பிடுங்க. ஒரு வேளை விரதம் இருந்தால் இருக்கலாம், உடம்பு ஒத்துழைக்கலையா பூஜையை முடிச்சுட்டு காலையிலே முடிச்சுட்டு சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். அதனால் அம்மாவுக்கு செய்யணும், புரியுதா? அப்பாவும் அங்கங்கே லோ லோன்னு அலைஞ்சு எவங்கால விழுந்தாத ரெண்டு வருமானத்தை பெருக்கி கொண்டுட்டு வந்து சோத்துக்கும் துணிமணிக்கும் குடும்ப மானத்திற்கும் அந்த ஆள் பாடுபட்டான். நாம் இன்னைக்கு சௌகரியமாக இருக்கணும்னு நம்ம அப்பாவை மறக்கக்கூடாது ஐயா. என்னை பற்றி ஐயா நீங்கள்லாம் மறக்கக்கூடாது. அப்பா அம்மா ஆயிரம் தப்பு நல்லதோ கெட்டதோ பண்ணிட்டு போயிருப்பான், செத்துட்டா அவன் பெரியவன் பெருமாளுக்கு சமானம். அதனால் நீங்கள் இவங்களுக்காக செய்யணும். அதனால் இப்போ ரெண்டு விஷயம் வருது. மகாபரணி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வருது. அன்னைக்கு விளக்கேற்றி வழிபடணும். அன்னைக்கு யம தர்ம பிரீத்தின்னு பேர். எங்க முன்னோர்கள் சொர்க்கத்துல நரகத்துல இருந்தாங்கன்னா யம தர்மராஜாவே அவங்களுக்கு நான் வழிபாட்டின் மூலியமா அவங்களை சாந்தப்படுத்த கொடுந்தண்டனை கொடுக்காத. ஒருவேளை என்னுடைய மரணம் துர்மரணமா இல்லாம நல்ல மரணமா இருக்கும்படியாக எனக்கு அனுக்கிரகம் செய் அப்படின்னு அவங்ககிட்ட வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கும் போது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பிரதம திதி ஆரம்பம். அப்புறம் அது இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. மகாபரணி செப்டம்பர் பன்னெண்டு. அதனால அந்த பன்னெண்டாம் தேதி மகாபரணி அன்னைக்கு தீபம் ஏற்றணும், வழிபடணும். இப்படி நீங்கள் உங்கள் முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இறந்தவர்கள், அட ஆடு மாடு கோழி நான் வளர்த்த நாய் இறந்து போச்சு அப்படியா, அவர்களுக்காகவும் செய்யலாம், நட்புகளுக்காகவும் செய்யலாம். ஆகினாலும் இதை நீங்கள் செய்யணும். மேல் உலகத்தில் உணவு கிடையாது. நாம் கொடுக்கிற உணவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதித்து செல்வார்கள். அந்த மாதிரி எவ்வளவு சிரமம் இருந்தாலும் கடவுளோட ஃபைட் பண்ணக்கூடியவர்கள். நான் இப்பெல்லாம் விளக்கமாக சொன்னால் நிறைய பேர் நெகட்டிவ் கமாண்டு போடுறீங்க. போடுங்க போடுங்க. வாழ்க்கையை பாசிட்டிவாக இருக்குன்னு தான் நினைப்போம். நீங்கள் கூட நல்லா இருக்குன்னு நினைப்போம். எத்தனை பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுது? சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. செயல்படுங்கள், விட்டு விடாதீர்கள் இந்த நன்னாளை. சாமி நான் இடையில விடலை, இடையில ஏதாவது செய்யலாமா? நினைச்ச அன்னையிலேருந்து செய். இப்போ பதினாலு திதி இருக்குது, பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரையிலும். இதில் தானே ஒருத்தன் இறந்துருப்பான். தெரியலன்னு இந்த நாளை கும்பிட்டா அவனுக்கு வந்து பாயிண்ட் போயிடுவான்ல, உண்மைதானே? அதனால் விடுபட்டவர்கள் எல்லாருக்கும் நல்லது நடப்பதற்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம். என்ன முன்னோர்கள் அவ்வளோ பெரியவங்களான்னார்? கடவுள் உலகத்தை படைத்து பித்ருக்களைத்தான் முதல்ல படைச்சார், அதற்கப்புறம் தான் தேவர்களை படைத்தார். அதனால் வாழும் மனிதர்கள் நாம், நாம் உண்ட உணவு, உடுத்த உடை, தங்க இருப்பிடம் தந்த நம் தாய் தந்தையர்களுக்கு நன்றி சொல்லும் விழாதான் மகாலய பட்சம். அசால்ட்டாக இருந்துடாதீங்க, செய்யுங்க. நன்றி, வணக்கம்.